Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ப்ரொகோலியும் பன்னீரும் வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். இதை கட்லெட்டாக செஞ்சு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு ரெசிபி. ப்ரொகோலி நம்ம வாங்கினதுமே அதிலிருந்து சின்ன சின்ன பூகளாக காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். மிதமான சூடாக இருந்தாலும் போதும். ரொம்ப தண்ணியிலேயே கிடந்துருச்சுன்னா ப்ரொகோலி வந்து ரொம்ப குழஞ்சி கிளுகிளுன்னு ஆயிரும். ப்ரொகோலி சாப்பிட பிடிக்காத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் சைடிஷாக வெரைட்டி ரைஸுக்கு. இப்போ பன்னீர் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம துருவலில் வச்சு துருவுனா கூட இந்த மாதிரி விழாது. அதனால் நல்லா கையை வச்சே மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டு நல்லா பூ பூவாக ஆக்கிக்கலாம். எப்படி ஒரு தேங்காய் பூவை நம்ம துருவி எடுப்போமோ அந்த மாதிரி பன்னீரை நல்லா உதுத்து விட்டு வச்சுக்கலாம். பன்னீர் நம்ம யூஸ் பண்ணுறது முன்னக்கூட்டி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டாலும் ரொம்பவே நல்லது. எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்ட பிறகு அது கூட நம்ம இப்போ ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த ப்ரொகோலியை ஒரு தட்டில் எடுத்து தண்ணி வடிய வச்சுருப்போம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு திருகு திருகுனாலும் இந்த மாதிரி பூ பூவாக வந்துடும். நான் இந்த மாதிரி கட்டரில் போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா ஒன்று போல் பூ பூவாக உதிர்ந்து வந்துடும். இதையும் இந்த பன்னீரோட நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதான். ப்ரொகோலி எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு அதில் இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட் துருவல் ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். லெமனோட சாறு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா மசாலா, அந்த கேரட் துருவல், ப்ரொகோலி, பன்னீர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணி கடலை மாவையும் எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். கடைசியில் மைதா மாவும் அந்த பைண்டிங்காக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஓட்ஸையோ ரவாயோ லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி ஆட் பண்ணாலும் நல்ல ஹெல்த்தி தான். இது கூட ஒரு முட்டையை உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிடும் போது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையை வச்சு விரைவிட்டால் தான் எல்லா இடமும் நல்லாவே படும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒவ்வொன்றையும் உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டு நம்ம வடை சேஃபுக்கு அப்படியே தட்டிட்டு பருப்பு வடைக்கு நம்ம எப்படி உருண்டை பிடிப்போமோ அதே மாதிரி எடுத்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஒன்று போல் தட்டி எடுத்து தோசை தவாவில் நிறைய எண்ணெய் விடவே வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒவ்வொரு கட்லெட்டையும் அதில் தூக்கி வச்சு கொஞ்சம் கீழே கோல்டன் கலர் மாறினவுடனே திருப்பி போட்டு மாற்றி மாற்றி நம்ம எடுத்து, ப்ரொக்கோலியில் நிறையவே சத்து இருக்குது. இதை நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் சேர்த்துக்கிட்டனா ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபோலிக் ஆசிட் இதில் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸாவோ இல்லை கூட்டு கிரேவி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல கோல்டன் கலர் மாறினதுமே குக் ஆகிருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.